வாழ்க வளமுடன். போயிட்டு வாங்க. பத்திரம் வண்டி ஓட்டுங்க சரிங்களா? இவ்ளோ நேரம் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பத்திரம் போயிட்டு வாங்க சரிங்களா? நான் இருக்கேன் கீழே வர பாய் சொன்னேன் வண்ணப்பூக்கள் அக்கா அப்படின்றாங்க. அப்படியா தெரியல அப்படின்றாங்க. வண்ணப்பூக்கள் வந்து சிரிக்கிறாங்க. நேரலையில வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல நம்ம வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். டுகெதர் லைவ் லிங்க் கொடுத்துருக்கோம். அது எப்படி ஜாயின் பண்ணாங்க இப்போ வந்து கேசவன் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு நம்ம நண்பரை வந்து welcome பண்றோம். நம்ம சேனல்ல கேசவன் தம்பி வந்து welcome பண்றோம். வாங்க வாங்க, welcome to my channel Kesavan அவர்களே, வருக வருக.
அக்கா வணக்கம். உங்கள நேர்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளவு எனக்கும் ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்தது. இப்படி கிளாரிட்டி திருப்புங்க கேமராவை, உங்க ஃபேஸ் தெரியல. வணக்கம்.
வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம். நம்ம சேனல்ல கேசவன் அவர்களை வந்து அழைக்கிறோம். ஏன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா போல சப்போர்ட்டிங்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு நண்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளவு உடன்பிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு முகம் காட்டாமையே நம்மளுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. இன்னைக்குதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். நானு welcome பண்றோம். நம்ம விவசாயம் செய்யறதுல ரொம்ப அக்கறை உள்ள ஒரு மாமனிதர். நம்ம இன்னைக்கு விவசாயம் வந்து எவ்வளவு அழிஞ்சிட்டு இருக்கு, அதுல விவசாயம் பாருங்க அழகா காப்பாத்துற நம்ம விவசாயம் காப்பாத்துற நம்ம கேசவன் அவர்களை வந்து நம்ம welcome பண்றோம் நம்ம சேனல்ல. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்ன போட்டிருக்கீங்க?
இது நான் வந்து இப்ப ஆடு மேய்க்க வந்திருக்கிறேன்.
அப்படிங்களா? சரி சரி.
அதனால இது பக்கத்துல
இப்படி திருப்புங்க, உங்களோட ஃபேஸ் தெரியல, வெளிச்சத்துல தெரியல.
ஃபேஸ் தெரியாது. அதான் வெயில் அடிக்குது.
இப்படி திருப்புனீங்கன்னா தெரியும். இப்ப நல்லா கிளாரிட்டியோட தெரியுது. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
அந்த பக்கம் திரும்பினா சன்லைட் இதாகுது.
இன்னைக்குதான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அக்கா.
இன்னைக்கு உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றிக்கா.
நம்ம சேனலை பத்தி உங்களோட கருத்துக்களை நீங்க நிறைய எழுதுவீங்க, நான் படிப்பேன். இன்னைக்கு நேரடியாவே வந்து நம்ம சேனலை பத்தி உங்களோட கருத்துக்களும் நான் கேட்கணும் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
இல்ல அந்த நமக்கு இந்த யூடியூப் இந்த மாதிரி போனதே கிடையாது. அந்த மாதிரி வந்தது கிடையாது எதுலையுமே.
ஆமா, எனக்கு தெரியும்.
சேனல் ஓப்பன் பண்ணதும் கிடையாது. நல்ல இதை பார்ப்பேன், நல்ல விஷயங்களை பார்ப்பேன்.
ஆமா, எனக்கு தெரியும் உங்களை பத்தி.
நல்ல விஷயங்கள பார்ப்பேன்.
நம்ம இந்த வீடியோலாம் நம்ம போடுறோம்ல, நம்ம முதியோர்களை பத்தி நம்ம போட்டுட்டு இருக்கோம், நிறைய விஷயம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுல உங்களுக்கு வந்து எந்த மாதிரி இந்த அக்கா என்ன இப்படி போறாங்க, இந்த மாதிரி நிறைய பேருக்கு உதவி பண்றாங்க அப்படின்ற மாதிரி தோணுதா? இல்ல முழுக்க முழுக்க அது ஒரு சமுதாயத்தை சார்ந்து கரெக்டான ஒரு நோக்கத்தோட என்னோட சேனல் இருக்குன்னு நம்புறீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க செய்யற என்னால செய்ய முடியலை. நான் என்ன தனக்கு மிஞ்சின தானம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னால முடியல. நான் செஞ்சிட்டு இருந்தேன். டிரைவரா இருக்கும்போது செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா இப்ப பண்ண முடியல என்னால.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு விவசாயத்துல அந்த அளவுக்கு இல்ல. அதனால பண்ண முடியல.
ஆ.
பண்ணுனா எண்ணம் இருக்கு. அது நிறைவேத்த முடியல. ஆமா. அது ஒரு விஷயம்.
ம்.
நீங்க உங்களோட இதுக்கு நான் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you.
<unintelligible>
Balaraman வந்து நண்பர் வந்து நண்பரே வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அவங்களும் வெறும் ஐடி தான். பலராமன் தம்பி அவரும் வெறும் ஐடி தான். சேனல் இல்ல. ஆனா ஒவ்வொரு மொபைல்ல வர முடியல. அவர் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. வர முடியல உள்ள. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு வந்து கேசவன் சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் ரொம்ப நேரம் அது பண்ண முடியாது. ரொம்ப இது பண்ண முடியாது. ரொம்ப பயந்துருவாங்க தாடி மேல கோயிலுக்காக சங்கரன் கோயில் கோமதி அம்மனுக்காக முடியும்.
ஒண்ணும் பயப்பட மாட்டோம் நாங்க.
<laughs>
நாங்க யாரும் பயப்பட மாட்டோம். நின்னு பேசுங்க. நாங்க யாரும் பயப்பட மாட்டோம். ஏன்னா நம்ம முகத்தோட முகத்தோட அழக விட நம்மளோட மனசு தான் அழகு.
ஆடு ஆடு இந்த பக்கம் போயிருக்கு.
எப்பவுமே உங்களோட நம்ப நம்ப வந்து நேரடியா பார்த்ததில்ல இதுவரைக்கும். இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். அந்த எழுத்து எழுதுவீங்க பார்த்தீங்களா? அதுலயே வந்து அந்த அன்பும், பாசமும் அவ்ளோ புரிதலும் வந்து ரொம்ப புடிக்கும் எனக்கு உங்கள. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நேரடியா சந்திச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கேசவன், நீங்க உங்க ஊர் பேரு அப்படியே சொல்லுங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க.
என் ஊர் பேர் டி. சண்முகபுரம், தூத்துக்குடி மாவட்டம், எட்டயபுரம் தாலுகா, பாரதியார் பிறந்த ஊர்.
ம். தூத்துக்குடி பாரதியார் பிறந்த ஊர்ல இருந்து நம்ம கேசவன் அவர்கள் வந்திருக்காங்க.
பக்கத்துல.
விவசாயம் பண்ணிக்கிட்டு அவரோட பார்த்தீங்கன்னா, எல்லா யூடியூப்பும் போயெல்லாம் போய் பழக்கம் கிடையாது. சில சேனல் எல்லாம் அவரு செலக்டிவா வச்சு அவர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம சேனல்ல நம்மளுக்கு இந்த ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா, அவரோட உரையாடல் எல்லாமே நேரலையில ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப நல்லா இருக்கும். அவர் எழுதுறப்போ நம்ம எழுத்து மூலியமா நம்மளோட பரிமாற்றம் ரொம்ப அழகா எழுதுவாரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு அவர சந்திச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கேசவன். ரொம்ப சந்தோஷம் கேசவன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா சேனலுக்கு?
Thank you. இல்லை, எனக்கு ஆடு மாடு மேயுது. அது நீ நான் பார்க்கணும். அதனால் என்ன ஜஸ்ட் வரணும்னு நினச்சேன்.
ஓகே. ஓகே.
அந்த ஓகேவா?
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி கேசவன். போயிட்டு வாங்க.